ஹாய் ஹலோ, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போ தினை அரிசி மில்லட் தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம்.
ஒரு கப்பு தினை அரிசி,
அதே மாதிரி சேமாக ஒரு கப்பு இட்லி ரைஸ் எடுத்துக்கோங்க.
இதில் ஜவ்வரிசி, அவல், வெந்தயம் இது எது வேணால் ஆட் பண்ணி பண்ணலாம். நான் இதில் வெந்தயம் மட்டுமே ஆட் பண்ணி பண்ணுறேன். ஹாஃப் கிளாஸ் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் கருப்பு உளுந்து வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக வெந்தயம், இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி maximum eight hours, minimum four to six ஹவர்ஸாவது இதை ஊற வைக்கணும். நான் சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவில் தோசை அண்ட் இட்லி ரெண்டுமே சூப்பராக வரும். இந்த திணை அரிசியில் இட்லி, தோசை, உப்புமா, பொங்கல் எது பண்ணாலுமே ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். திணை அரிசியில் அயன், கால்சியம், ப்ரோட்டீன், ஃபைபர் இதெல்லாம் நிறையவே இருக்குது.
இதில் ஃபேட்டு சுத்தமாகவே இல்லை. அதனால் டயட் இருக்கிறவங்க இதை டெய்லியுமே எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
திணை அரிசியில் அதிகமாக அயன் அண்ட் ஃபைபர் கண்டென்ட் இருக்கனால நம்ம ஒயிட் ரைஸ்க்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம திணை அரிசி எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கே இந்த திணை அரிசி சாதம் சாப்பிட்டாங்கன்னா அவங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஃபெர்மெண்ட் பண்ண விட்டுடலாம். சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து பார்க்குறோம், மாவு எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? மாவை ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி நம்ம இட்லி ட்ரை பண்ணோன்னா நல்ல சாஃப்டான இட்லியே நமக்கு கிடைக்கும். நான் இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நான் தோசை பேட்டருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் இப்போ தோசை ஊற்றி பார்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம ரவுண்ட் ஷேப்லேயே தோசை ஊற்றுறோமே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணலாமே சொல்லிட்டு தான் நான் இப்போ ஃப்ளவர் தோசை ட்ரை பண்ணியிருக்கேன். இதுவுமே ரொம்ப அழகாகவே டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதில் நான் ரவுண்டாக நெய் தோசையும் ட்ரை பண்ணேன். ரொம்ப கிறிஸ்பியாகவே இருந்துச்சு. நம்ம நார்மல் அரிசி தோசை மாவு எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருந்துச்சு. எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக சாம்பார் சட்னிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அடிப்பொலி டேஸ்ட்டில் இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை. நம்ம அரிசி மாவு தோசை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.